நம்ம கௌதமும் இருந்துகிட்டு இப்போ மிகப்பெரிய ஒரு முடிவை எடுத்திருக்காங்க. அந்த ஒரு முடிவு என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லும்போது தான், இந்த இடத்துல இப்போ நம்ம ஜானகிக்கு பயங்கரமான அதிர்ச்சி. என்ன பண்றது? ஏது பண்றது? அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம கோவப்பட்டவங்க அங்கேயே மயக்கம் போட்டு கீழ விழ ஆரம்பிச்சுட்டாங்க, நெஞ்சு புடிச்சுக்கிட்டு. ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு சின்னதா மைல்டா வந்து ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு. அதே மாதிரி இதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா, கண்டிப்பா நம்ம இந்த ஒரு விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கவே முடியாது. அதாவது இங்க வந்து பார்த்தீங்கன்னா, கௌதமும் இலக்கியாவும் வந்து போறத தடுக்க முடியாது அப்படின்ற பட்சத்தில தான் வந்து பார்த்தீங்கன்னா, இவ்ளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு. ஒரு பக்கம் கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா சண்டை போட்டுட்டு, இப்போ கௌதம் சண்டை போட்டுட்டு, யார் பக்கம் சப்போர்ட் பண்றதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியாம முழிச்சிட்டு இருக்காங்க. அதே மாதிரி கௌதம் இந்த வீட்டை விட்டு வெளியே போகணும் அப்படின்ற எண்ணமும் வந்து பார்த்தீங்கன்னா இனிமே அவரை விட்டு போக போகுது. ஏன்னா ஜானகிக்கு இவ்வளோ பெரிய ஆபத்து வந்திருக்கு அப்படின்னும் போது, கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திக்கு அந்த சொத்து எல்லாத்தையுமே கொடுக்கறதுல எந்த ஒரு ஆட்சேபனையுமே நம்ம கௌதமுக்கு கிடையாது. ஆனாலும் நம்ம இலக்கியா சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஞ்சலியோட இந்த ஒரு கெட்ட குணத்தை, அதாவது அவளே அழிச்சா மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குடும்பம் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜானகிக்கு என்னாச்சு ஏதாச்சு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி தண்ணியெல்லாம் தெளிச்சு பார்க்குறாங்க. அதே மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கும் கொண்டு போய் சேர்க்குறாங்க. அங்கே போனதுக்கு அப்புறமா டாக்டர் இருந்துட்டு கொஞ்சம் சீரியஸ் கண்டிஷன் தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதுக்கு அப்புறமா நம்ம கௌதமுக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ.